இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டான தக்காளி சாஸ், டொமேட்டோ கெச்சப்னு சொல்கிறது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா பொடிசாக அலசிட்டு நல்லா பொடிசாக வெட்டி வச்சுக்கிறணும். அதுக்கு முதல் என்ன செய்யணும், ஒரு காட்டன் துணி ஒரு துண்டு எடுத்து அதில் வந்து ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அதோட ஒரு 3-4 கிராம்பு, ஒரே ஒரு பல் பூண்டு, அதையும் தட்டி இதோடு போட்டு இதை நல்லா ஒரு பொட்டணமாக கட்டி வச்சுக்கிறணும். நல்லா இறுக்கி பொட்டணமாக கட்டிக்கிறணும். இதை கட்டிட்டு என்ன செய்யணும், நம்ம ஒரு பேனில் வந்து இந்த வெட்டி வச்ச தக்காளியெல்லாம் அடுப்பில் வச்சு வெட்டி வச்ச தக்காளியெல்லாம் போட்டு இந்த நம்ம முடிஞ்சு வச்ச இந்த பொட்டணத்தையும் அந்த தக்காளியோடு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுறணும். வேகும்போது இதில் எல்லாம் வெந்து இதில் உள்ள ஜூஸ் எல்லாம் அதில் இறங்கும். அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இது அப்படியே பொட்டணமாக கட்டி நடுவில் போட்டு அந்த தக்காளி எல்லாத்தையும் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக மூடி வச்சு வேக விட்டுறலாம். இது நல்லா வெந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும், இதை அப்படியே கொண்டு போயிட்டு ஃபேனில் இதில் வச்சு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு என்ன செய்யணும், நம்ம இந்த பொட்டணத்தை வந்து நல்லா ஆறின பிறகு முதல்ல நல்லா ஆற வச்சுட்டு ஆறின பிறகு என்ன செய்யணும், நம்ம அந்த முடிஞ்சு போட்ட பொட்டணத்தை நல்லா தண்ணியை புழிஞ்சு எடுத்துடணும். நல்லா ஆறின பிறகு கை சூடு வர வரைக்கும் நல்லா எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதில் உள்ள ஜூஸ் எல்லாம் இறங்கிரும். அதை அப்படியே வச்சுக்கிறணும், திரும்பவும் நம்ம போடணும். அது ஒரு பக்கமாக வச்சுட்டு இதை ஆறுனதை என்ன செய்யணும், மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிக்கிறலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி இதை ஒரு வடி வச்சு வடிகட்டி அதில் உள்ள அந்த துகள்லாம் எடுத்துடணும். எடுத்து வடிகட்டிட்டு இப்போ என்ன செய்யணும், திரும்ப பேன் அடுப்பில் வச்சு இந்த வடிகட்டினதை அதில் போட்டு அந்த நம்ம எடுத்து வச்ச அந்த பொட்டணத்தையும் அதில் நடுவில் போட்டுறணும். இப்போ இன்னொருக்கா திரும்ப கொதிக்க விடணும். போட்டு நல்லா கொதிக்கும் போது என்ன செய்யணும், 2 டீஸ்பூன் இதுக்கு அளவாக 2 டீஸ்பூன் சீனி ஒயிட் சுகர் போட்டுக்கிறலாம். இனிப்பு கொஞ்சம் கூட குறைய தேவைன்னா பார்த்து போட்டுக்கிறலாம். அதோட ஒரு சின்ன டீஸ்பூன் தூளுப்பு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகா பொடி, கலருக்கு வந்து காஷ்மீரி பொடி ஒரு டீஸ்பூன் போடுறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு கடைசியாக என்ன செய்யணும், கொஞ்சம் லெமன், ஒரு லெமனும் புழிஞ்சு அதில் ஊற்றிடணும். லெமன் வந்து சிட்ரிக் கெடாமல் இருக்கும். அதனால் லெமனையும் அதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அது கொதித்து வரும்போது என்ன செய்யணும், கடைசியில் வந்து நம்ம ஒரு சில்வர் தட்டில் இதை வச்சு இப்படி இழுத்து பார்த்தோம்னா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் அதோடைய பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து ஒரு பாட்டிலில் அடைச்சி அந்த பொட்டணத்தை எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சு பயன்படுத்தலாம். நான் என்னுடைய வீடியோ வந்து 2000 3000 பேர் பார்த்தாலுமே 5000 பேர் வரைக்கும் பார்த்தாலும் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கல்ல. கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் செஞ்சு பாருங்கள். குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு நாங்கள் செஞ்சு பார்த்ததில். எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.